பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கௌரவ கல்வி அமைச்சர் அவர்களே, கல்வியில் தரம், சமத்துவம் மற்றும் தனிச்சிறப்பை அடைதல் எனும் இலக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான கல்வி நகர்கின்றது. உலகளாவிய நியமங்களுக்கு ஒத்திசைந்து இலங்கையின் பொதுக்கல்வி நிலை மாற்றத்துக்கான புதிய கல்வி மறுசீரமைப்பும் மாணவர்களுக்குரிய கூடுதல் திறன் வாய்ப்புகளை அளிக்க முயல்கிறது. இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலிருந்து தொடங்கவுள்ள கல்வி மறுசீரமைப்பு முயற்சிகளை நாம் வரவேற்கின்றோம். மாணவர்களுக்கான காகிதாதிகள் கொடுப்பனவு, மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான உதவுதொகை, உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கான உதவுதொகை, கஷ்ட பாடசாலைகளில் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு, அதிபர்களுக்கான நிர்வாக கொடுப்பனவில் அதிகரிப்பு உள்ளிட்ட முயற்சிகளும் வரவேற்புக்குரியன. பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, சிறந்ததோர் எதிர்காலத்தை கட்டமைப்பதற்கு நிகழ்காலத்தின் மாணவர்கள் சிறந்த அறிவு, திறன், மனப்பான்கு உடையவர்களாக இருக்க வேண்டும். மாணவர்களின் அடித்தளம் முன்பள்ளி கல்வியிலிருந்து தொடர வேண்டும். முறையாக மேற்பார்வை செய்யப்படாத அத்திவாரத்தோடு பலமான பலமாடி கட்டிடங்களை கட்டுவதற்கு ஒப்பான ஒரு கலைத்திட்ட நடைமுறையே இங்குள்ளது. எந்த கட்டிடம் எப்போது விழும் என தெரியாதிருப்பதற்கு ஒப்பான ஒரு கலைத்திட்ட நடைமுறை இது. தரம் ஒன்று தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்படும் இலவச கல்வி நடைமுறை முன்பள்ளிகளில் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. முன்பள்ளிகளின் தரத்தை உறுதிப்படுத்தல், முன்பள்ளிகளிடையே நிலவும் வளச்சமரற்ற சமச்சீரற்ற நிலையை இழிவளவாக்கல் என்பவற்றுக்கான எட்டக்கூடிய தீர்வுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வரவு செலவு திட்டம் காட்ட காட்டப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து முன்பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள பொது கலைத்திட்ட முன்னிட் கலைத்திட்டத்தை முன்னிட்ட ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள், முன்பள்ளிகளுக்கான வள ஒதுக்கீடுகள் என்பவை தொடர்பிலும் தெளிவான நிலைப்பாட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் வரவு செலவு திட்டம் காட்டவில்லை. பொது கல்வி வழி வலுவூட்டலிலும் தாங்கள் முன்வைக்கும் தரம், சமத்துவம் மற்றும் தனிச்சிறப்பை அடைதல் என்பன வன்னியில் உள்ள பெரும்பாலான பாடசாலைகளுக்கு இருபத்தி ஆறிலும் சவாலாகுமா என வினவுகின்றோம். பொதுக்கல்வி நிலை மாற்றத்துக்கான ஒரு புதிய கல்வி மறுசீரமைப்பில் ஒரு கணனியேனும் இல்லாத ஒரு பாடசாலைக்கு, ஒரு திறன் வகுப்பறையேனும் இல்லாத ஒரு இடைநிலை பாடசாலைக்கு, இணைய வசதியற்ற ஒரு பாடசாலைக்கு விஞ்ஞான ஆய்வுகூட வசதிகள் நடைமுறை சாத்தியம் அற்றிருக்கின்றது. இடைநிலை பாடசாலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் சொல்லும் பதில் என்ன? வாய்ப்பு பார்த்தலா? வன்னியில் உள்ள பெரும்பாலான பாடசாலைகள் தீவின் கல்வி சமத்துவத்தில், தீவின் கல்வி தரத்தில், தீவிலே தனிச்சிறப்பை அடைவதற்கான வாய்ப்பை பெறுவதில் மிகவும் சவால்களை எதிர்நோக்குகின்றன. வடமாகாணத்தில் முன்னூறுக்கும் அது மேற்பட்ட ஆசிரியர் பற்றாக்குறை ஆரம்ப கல்வியில் மட்டும் காணப்படுகின்றது. அரசின் கலைத்திட்ட நடைமுறையில் முன்பள்ளி கல்வி மீதான முறையான மேற்பார்வை இல்லை. இந்நிலையில் ஆரம்ப கல்விக்கு பாடசாலைக்குள் நுழைகின்ற மாணவர்களுக்கு அங்கும் போதுமான ஆசிரியர் இல்லாதிருப்பதால் மாணவர்கள் பத்து வயதுக்குள் பெற வேண்டிய எண் எழு எழுத்தறிவு திறன் மிகவும் கேள்விக்குள்ளாகின்றது. கொரோனா இடர்காலத்தில் கற்றல் தடங்கல் தொடர்பில் மூன்றாம் வகுப்பு மாணவர்களின் எண் எழுத்து தொடர்பாக கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் வடமாகாணத்தில் பதினாறு வீத மாணவர்களும் கிழக்கு மாகாணத்தில் இருபத்தாறு வீத மாணவர்களும் மட்டுமே வயதுக்கேற்ப வாசிப்பு திறனை கொண்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. கடந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பெறுவேற்றின் முடிவுகளின் அடிப்படையில் இரண்டு பகுதிகளிலும் முப்பத்தைந்திலும் கூடிய புள்ளியை எடுத்த மாணவர்களின் சதவீதத்தில் தேசிய அளவிலான எழுபது தசம் நாலு மூன்று வீதத்திலும் குறைவான சதவீதத்தையே வடகிழக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் பெற்றுள்ளன. மேற்படி அடைவு நிலை ஒப்பீட்டளவில் வடகிழக்கு பகுதிகளில் ஆரம்ப கல்வியில் மாணவர்களின் எண் எழுத்து திறனை மேம்படுத்த வேண்டிய தேவையை சுட்டிக்காட்டுகின்றது. பல ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டிட கட்ட தொடங்கி கிடப்பில் போடப்பட்டு முழுமை அடையாத வகுப்பறை கட்டிடங்களை கட்டி முழுமைப்படுத்துவதற்கு இத்தனை இன்னும் எத்தனை ஆண்டுகள் உங்கள் அரசுக்கு தேவை? வவுனியா தெற்கில் பத்து பாடசாலைகள், மன்னாரில் ஐந்து பாடசாலைகள், வவுனியா மற்றும் வவுனியா வடக்கு மற்றும் முல்லைத்தீவு கல்வி வலயங்களில் தலா ரெண்டு பாடசாலைகளில் முழுமைப்படுத்தப்படாத கட்டிடங்கள் வகுப்பறை
Honorable Thurairasa Raviharan, you have two more minutes.
வகுப்பறை தேவைகளோடு காணப்படுகின்றன. மன்னார் கல்வி வலயத்தில் மட்டும் இணைய வசதியற்ற நாற்பத்தைந்து பாடசாலைகள், ஒரு மேசை கணனி கூட இல்லாத இருபத்தாறு பாடசாலைகள், எழுபத்தி ரெண்டு பழுதடைந்த மடிக்கழனி கணனிகள், நூற்றி இருபத்தாறு பழுதடைந்த வரை பட்டிகைகள், இருபத்தி ரெண்டு பழுதடைந்த திறன் தளங்கள், முன்னூற்றி முப் அஞ்சூற்றி முப்பத்தொன்பது பழுதடைந்த மேசை கணனிகள், பதிமூன்று பழுதடைந்த திறன் தொலைக்காட்சிகள் என மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கணனி சாதனங்கள் பழுதடைந்து காணப்படுகின்றன. முல்லைத்தீவு கல்வி வலயத்தில் மட்டும் மேற்படி வகையில் அஞ்சூற்றி இருபத்தி ரெண்டு மேசை கணனிகள் அடங்கலாக மொத்தம் எண்ணூற்றி எழுபது இலத்திரனியல் சாதனங்கள் பழுதடைந்து காணப்படுகின்றன. வவுனியா தெற்கு வலயத்தில் மேற்படி வகையில் முன்னூற்றி பதினெட்டு மேசை கணனிகள் அடங்கலாக மொத்தம் நானூற்றி எண்பத்தி எட்டு இலத்திரனியல் சாதனங்கள் பழுதடைந்து காணப்படுகின்றன. இவ்வாறு ஏனைய மூன்று கல்வி வலயங்களிலும் காலங்கடந்த பழுதடைந்த பதிவளிக்கப்பட வேண்டிய கணனிகள் ஏராளமாக காணப்படுவதோடு கலைத்திட்ட நடைமுறைக்கான இலத்திரனியல் சாதன தேவையும் மிகுதியாக உள்ளது. ஆரம்ப பாடசாலைகள் நிர்வாக தேவைகளை ஆற்றுவதற்கேனும் ஒரு ஒரு கணனியையேனும் ஒவ்வொரு பாடசாலையும் கொண்டிருப்பதை தங்கள் இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் உறுதிப்படுத்தாதா? பொதுக்கல்வி நவீனமயப்படுத்தல் திட்டம் உள்ளிட்ட சில திட்டங்களூடாக தெரிந்தெடுக்கப்பட்ட சில பாடசாலைகளுக்கு மட்டும் ஒவ்வொரு கணனி வீதம் வழங்கி எப்போது பாடசாலைகளில் கல்வி நிர்வ நிலை மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றீர்கள்? நூறு மாணவர்களுக்கு ஒரு மலசல கூடம் என்ற விதிமுறையில் பாடசாலைகளுக்குரிய மலசல கூடங்களை மட்டுப்படுத்துகின்றீர்கள். நூறு இருநூறு மாணவர்களை கொண்ட
Honorable Thurairasa Raviharan, your time is up.
தயவு செய்து ஒரு நிமிடம் தாருங்கள். நூறு இருநூறு மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு எவ்வாறு இது பொருந்தும் என எண்ணி பாருங்கள். பதினைந்து நிமிட இடைவெளியில் ஒன்றன் பின் ஒன்றாக எத்தனை மாணவர்கள் சிறுநீர் கழிக்க முடியும்? அதன் பின்னரும் கைகால் கழுவி எத்தனை பேரால் அந்த பதினைந்து நிமிட இடைவெளியில் சாப்பிடவும் முடியும்? போத போதிய அளவு குடிநீர் குடிக்காது சிறுநீரை கட்டுப்படுத்தி பிள்ளைக்கு உடல் உபாதைகளைத்தான் இந்த முறைமை தோற்றுவிக்கின்றது. பாடசாலைகளில் போதிய அளவு மலசல கூடங்களின் நிர்மாணத்துக்கும் அதேபோல மலசல கூடங்களின் திருத்தங்கள் மற்றும் பராமரிப்புக்கும் போதிய நிதி ஒதுக்கீடு கடந்த காலங்களில் கிடைக்கப்பெறவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் கிடைக்கப்பெறவில்லை. அறுபது பாடசாலைகளில் திருத்த தேவை உள்ள கல்வி வலயம் ஒன்றுக்கு இருபது பாடசாலைக்கே திருத்த நிதி ஒதுக்கப்படுகின்றது. திருத்தம் மற்றும் பராமரிப்புக்கான முப்பது செகண்ட் சார்.
Honorable Member, could you wind up?
திருத்தம் மற்றும் பராமரிக்கா பராமரிப்புக்கான மட்டுப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளால் மலசல கூடங்கள் உள்ளிட்ட பல பௌதிக வளங்கள் பாவனைக்கு உதவாத நிலைக்கு பாடசாலைக்கு மாறப்படுகின்றன. மட்டுப்படுத்தப்பட்ட பௌதிக வளம், மட்டுப்படுத்தப்பட்ட மனித வளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைமுறைக்கு வரவுள்ள கல்வி மறுசீரமைப்புக்கு மட்டுமல்ல, தற்போதுள்ள கலைத்திட்ட நடைமுறைப்படுத்தவே போதிய அளவு தொழில்நுட்ப வசதிகள் இன்றி, விஞ்ஞான ஆய்வுகூட வசதிகள் இன்றி மற்றொரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நீங்கள் இலக்கு வைத்துள்ள கல்வியில் தரம், கல்வியில் சமத்துவம், கல்வியில் தனிச்சிறப்பை அடைதல் என்பன வன்னிக்கு எட்டாக்கனியாகவே அமைய உள்ளதா? ஒரு காலத்தில் கல்விக்கு மொத்த தேசிய உற்பத்தியில் ஆறு வீதம் கல்விக்கென போராடிய ஒருவரே தாங்கள் இன்று கல்வி அமைச்சராகும் போது அதன் பாதியை கூட கல்விக்கு இயலவில்லை.
Honorable Member, your time is Up. Can you wind up?
சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம், சொல்லிய வண்ணம் செயல். நன்றி.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.